Hi friends, பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே ரெட் ஆயிடுச்சு. அங்கங்கே ரெட் கலரில் தெரியுது. இது வந்து செரி பழம். நல்லா சூப்பராக இனிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இனிப்பில் நல்ல புளிப்பும் இனிப்பும் இருக்கும். அது எப்படின்னா இந்த டார்க் ரெட்டாக இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். மற்றதெல்லாம் இப்போலாம் சாப்பிட்டோன்னா புளிப்பாக இருக்கும். புளி எப்படி இருக்கும், புளி கடிச்சு சாப்பிட்டா அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் ரெட்டு, அந்த இன்னும் டார்க் ரெட்டாகணும். இது வந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாள் இருக்கணும். ஒரு வாட்டி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதில் ஓரமாக வந்து வீல் விட்டுருக்கு, நல்லா பழுத்து போச்சு. அந்த மாதிரி தான் இருந்தது. சின்ன ஜாடியில் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. திரும்பி பார்த்தா ரெட் கலராக இருக்குது, எங்கே பார் ரெட் கலராக இருக்குது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வளர்க்கணும்னு இன்னும் ஆசையாக இருக்குது. எனக்கு கட்டிங் மூலயமா இன்னொரு செடி வைப்பேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் காட்டுறேன். கீழே ஃபுல்லாகவே இப்படி ரெட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஜாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜாம் எப்படின்னா கட் பண்ணி கொஞ்சம் சர்க்கரையும் போடலாம், இல்லை நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு ஜாமும் ரெடி பண்ணலாம் இதில். இப்போ இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் ஜாம் செய்ய முடியாது. அதனால் கொஞ்சம் நிறைய காய்க்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஜாம் செய்யலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் ரொம்ப கிளைய அதிகமாக வளர்க்கறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நீட் நீட்டாக வளர்த்தேன்னா பூ விட மாட்டுது. அதனால் நான் நிறைய கட் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி நான் விடுவதான் அந்த பூவெல்லாம் பூத்து அதிகமாக எனக்கு நிறைய பூ விடுது, காயும் கிடைக்குது. அது எப்படின்னா அங்கே பாருங்க, இப்போ இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு மொனை வரும் துளிர். அந்த துளிர் வந்து கிள்ளி விட்டுருவோம். அதேமாதிரி தான் எல்லாத்தையும் கிள்ளி விட்டா நிறைய பூ பூத்துது. இங்கே பாருங்க, கிள்ளி விட விடுவதான் கட் பண்ணி விடணும் அந்த முனையை. அந்த கட் பண்ணி விடும்போது உங்களுக்கு நிறைய பூ கிடைக்கும். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று கீழே ஊந்து கிடக்குது. கொஞ்சம் பழுத்துத்துனா அதே தானாக கீழே ஊந்து போகுது. லைட்டாக இப்படி ஆட்டினாலே போதும், கீழே எல்லாமே விழுது. இந்த பழம் ரொம்ப பழுத்துத்து, இந்த பழம் ரொம்ப பழுத்துத்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கழுவுவோம், கழுவி விட்டு சாப்பிட்லாம். பார்க்கே ரொம்ப டார்க் கலர் ரெட் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரத்த கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே புளிப்பும் இனிப்பும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நல்லா இருக்குது. ஜாம் செய்யலாம். கொஞ்சம் நிறைய காய்ச்சினா நானும் அதான் செய்ய போகிறேன், ஜாம் தான் செய்ய போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் அப்படியே ஒரு நல்லா பழுத்து போச்சு. இது விதை, இந்த விதை போட்டாலும் முளையும் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பழுக்குதுன்னா கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்குது. ஹைலைட் புளிப்பு. காய் மட்டும் சாப்பிட்டோம்னா புளிப்போ புளிப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் காயை மட்டும் சாப்பிடக்கூடாது. நல்லா பழுத்து நல்லா டார்க் ரெட் கலர் வந்தால் தான் இந்த ஃப்ரூட்டை சாப்பிடணும். அந்தமாரி ஒரு செடி கிடச்சுன்னா வச்சு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெஷ்ஷாக நாம்ளே வச்சு நம்ம பிரித்து சாப்பிடும்போது அதில் எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும் பாரு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். அதுமாரி ஃபுல்லாகவே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. பார்க்குற இடத்தெல்லாம் ரெட்டாக இருக்குது. இந்த இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் விதை. இந்த விதையை கூட போட்டு விடலாம். ஆனால் நான் விதை போடல, கட்டிங் மூலியமாக தான் போட்டேன். இதுமாதிரி கடையில் நர்சரியில் கேட்டால் கூட கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விதை செரி கட்டிங் பிளான்ட்டுக்கு தான் கேட்டால் கொடுப்பாங்க. நிறைய விதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் செரி கட்டிங் பிளான்ட்டு. நீங்கள் கேட்டு வாங்க. இது வந்து ஆப்பிள் கட் ஆப்பிள் செடின்னு சொல்லுவாங்க இது. ஏன்னா பார்க்க ஆப்பிள் போல இருக்குல்ல, அதனால ஆப்பிள் செடின்னு சொல்லுவாங்க. பார்க்குற இடம்லாம் ரெட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.